ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து முருங்கைக்காய் பொரியல் தான் பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெயாவது நல்லெண்ணெயாவது சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கை அளவு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து நல்லா உரல்ல தட்டி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து பல் எடுத்திருக்கேன். இதையும் மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு அதையும் இந்த பூண்டு கூட சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். மண் சட்டியில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா எண்ணெய் மிதந்து வர அளவு நல்லா வதங்கணும். தண்ணி சேர்க்காம நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். எண்ணெயிலேயே இந்த நல்லா மசாலா வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு மசாலா இது தாங்க, வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது மாதிரி நல்லா பொறுமையாக அடுப்பை வந்து மீடியமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து முருங்கைக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காயை இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காயும் இந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோட மிக்ஸ் ஆகணும் நல்லா முருங்கைக்காய். அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட இந்த முருங்கைக்காய் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கிரேவி வந்து நல்லா திக்காக வந்திருக்கு. கொத்தமல்லி கீரை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.